இந்த மாதிரி பசங்களை பார்க்கணும், ரொம்ப பெருமையா இருக்கு.
Thank you ma'am. எதிர்பார்க்கவே இல்லை.
எல்லாம் சேர்ந்து நில்லுங்க.
கூரை நாடு. இந்த அருமையான பள்ளிக்கூடத்தில் வகுப்பறை கட்டிட திறப்பு விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் பாராளுமன்ற நிதியில் கட்டப்பட்ட இந்த கட்டிட திறப்பு விழாவை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைமை ஆசிரியர் பெருமையாக சொல்றார், ஒரு ஒரு வருடமும் 10வது, 11வது, 12வது வகுப்பினுடைய தேர்ச்சி விகிதம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்பது உங்களுடைய உழைப்பை காட்டுகிறது. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே போல இந்த பள்ளிக்கூடம்னா சென்னையில எவ்வளவு பெரிய பள்ளிக்கூடம் எல்லாம் பார்க்கவே முடியாது. ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தில் இருக்கும், வண்டி கூட உள்ள நுழைய முடியாது, தெருவுலயே நிறுத்திடுவாங்க. விளையாட்டு மைதானம்னா ஏதாவது வேற ஒரு இடத்துல போய் தான் விளையாடுவாங்க. ஒரு விளையாட்டு மைதானமோ இல்ல ஒரு பசங்க உட்கார்ந்து பேசக்கூடிய அளவுக்கு இடமே கிடையாது. ஆனா இந்த பள்ளிக்கூடம் ஒரு விசாலமான பள்ளிக்கூடம். இத எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் இதை இத்தனை அழகாக வைத்து பராமரிக்கும் நான் டீச்சிங் ஸ்டாஃப், அட்மினிஸ்ட்ரேட்டிவா இருக்கட்டும், நிர்வாகத்துறையா இருக்கட்டும், இல்ல இதை சுத்தமாக வைத்திருக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர் அல்லாத அத்தனை நிர்வாகத்தினருக்கும் பணியாளர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்க போனாலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ ஏதாவது ஒரு இந்த குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு ஒரு கட்டிடத்தை வழங்கியிருக்கிறார்கள். அதே போல இங்க வந்து 2008லயே கூட மருத்துவர் ஐயாவினுடைய பார்வை இந்த பள்ளிக்கூடத்தின் மீது விழுந்து அவர் எவ்வளவு ஆசையாக இங்க வந்து நிதியுதவி செய்து கட்டிடத்திற்கு உதவி புரிந்திருக்கிறார். அது மட்டுமில்ல, முடிஞ்சிட்டு போகும்போது ஐயா அவர்கள் அந்த மரத்தை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆவலோடு தான் நான் இருக்கிறேன். வரும்போதே சொல்லிட்டு இருந்தாங்க, ஐயாவுடைய திருக்கரங்களால் இங்க மரக்கன்று நடப்பட்டிருக்கிறது, அது ரொம்ப அழகா வளர்ந்திருக்குது, நீங்க போகும்போது பார்க்கணும்னாங்க. கண்டிப்பாக திரும்பி செல்லும் போது அந்த மரம் என்ற விருட்சமாக வளர்ந்திருப்பதை பார்க்க ஆவலாக இருக்கின்றேன். நீங்க பார்க்கும்போது எல்லாம் என்னடா எல்லாரும் பேரு சொல்லிட்டே இருக்காங்க, எத்தனை முறை எந்த பேர்களை சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கலாம். போர் அடிக்குது, சீக்கிரமா பேசி முடிச்சுட்டா நல்லா இருக்கும், இல்ல நிறைய நேரம் பேசணும், நமக்கு கொஞ்ச நேரம் கிளாஸ் கட்டானாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ரெண்டு விதமாவும் நீங்க நினைக்கலாம். ஆனா அத்தனை பேர்களும் உங்களுக்காக உங்களுக்கே தெரியாமல் உழைத்தவர்கள். இத்தனை பேர் நாங்க படிச்சோம் இல்லையா, இவர்கள் தான் உங்களுடைய உங்களுக்கு தெரியாது அவங்க பேர்லாம். ஆனா அவங்க எல்லாம் இந்த பள்ளிக்கூட கட்டிடத்துக்கு இது வேணும்னு யாரையாவது போய் பார்த்திருப்பாங்க. இல்ல ஒரு நாள் அதற்காக போயிட்டு சுத்தமா இருக்கணும், இல்ல அதுக்கு வந்து ஏதாவது ஒரு நிதி உதவி செய்திருப்பார்கள். நிதி உதவி செய்வதை விட அவர்களுடைய டைம் இருக்குல்ல, அவங்களுடைய நேரத்தை ஒதுக்கி ஐயோ இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது செய்யணுமே யோசிச்சு கூட வந்திருப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். பண உதவியோ பொருள் உதவியோ உடல் உழைப்பு கொடுப்பது போலவே அவங்களுடைய நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த நேரத்தை உங்களுக்காக, நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும், நல்லா பசங்க படிக்கணும், அவங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு சௌகரியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்கதான் உங்களுடைய ரியல் ஹீரோ. ஹீரோனா உங்களுக்கு எல்லார் பேரும் தெரியும் இல்லையா? நீ நான் கேட்டேன்னா ஏதாவது லேட்டஸ்டா வந்த படம் எதுன்னு கேட்டா அவங்க எல்லாருக்கும் தெரியுமா தெரியாது? எல்லாருக்கும் தெரியும் பாருங்க. லேட்டஸ்டா வந்த படம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். தெரிந்து கொள்வதில் தப்பில்லை. அதே சமயம் உங்களுக்காக உழைக்கக்கூடிய உங்களுடைய கலெக்டர் பேர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்காக உழைக்கக்கூடிய உங்களுடைய போலீஸ் அதிகாரி பேரு, இந்த மாவட்டத்துடைய கலெக்டர் யாரு, இந்த மாவட்டத்துடைய போலீஸ் அதிகாரி யாரு, இந்த மாவட்டத்துடைய எம்எல்ஏ யாரு, இல்ல உங்களுடைய எம்பி யாரு, இல்ல இந்த கட்டிடத்தை இத்தனை பேரை நீங்க பாத்திருக்கீங்கல்ல, இவ்வளவு பேர் இருக்கு, இதெல்லாம் யார் உங்களுக்கு கொடுத்தாங்கன்னு அவங்க பேரை எல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும். இவங்கதான் நமக்கு ஒரு நாள் நம்ம படிக்கும் போது கட்டிடம் கொடுத்தாங்க, நமக்காக இந்த பிளே கிரவுண்ட் அமைச்சு கொடுத்தாங்க, இந்த லேப கட்டி கொடுத்தாங்க, இதெல்லாம் நீங்க தெரிந்து வைத்துக் கொள்ளுங்க. தமிழ்தாய் வாழ்த்து பாடலை அழகாக பாடினீர்கள். சில பள்ளி நிறைய இடத்துல நிறைய பொது நிகழ்ச்சிகள் என்ன பண்ணுவாங்க, பாட்டு டேப்ல போட்டுருவாங்க. இப்ப வந்து போடக்கூடாது, எல்லாரும் பாடணும்னு சொல்றாங்க. ஒரு 4 பேரும் 5 பேரையும் அதை தேர்வு பண்ணி நீங்க அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து பாட வைப்பாங்க. ஆனா இன்னைக்கு நான் இங்க பார்க்கும் பொழுது எல்லா குழந்தைகளுமே தவறு இல்லாமல் பாடினீங்க. ரொம்ப ரொம்ப அதற்கு உங்களுக்கு எல்லாம் நான் கை தட்டுறேன். தமிழ்தாய் வாழ்த்து பாடலை தவறு இல்லாமல், உச்சரிப்புல பிழை இல்லாமல் நீங்க பாடணும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இப்போ உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. உங்களுடைய தமிழ் உங்களுடைய வகுப்பு நூலை எடுத்தீங்கன்னா முதல் பக்கத்துல இருக்கும். எழுதியவர் யார் பேர் தெரியுமா? மனோன்மணியம். அந்த பேரை நீங்க யார் எழுதுனாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த பாடலை நீங்க நல்லா தவறில்லாமல் பாடணும். எங்க போய் கேட்டாலும் மறக்காம பாடணும். அந்த எழுத்து பிழையோ இல்ல சொற்பிழையோ இல்லாம பாட கத்துக்கங்க. அதே போலதான் நாட்டுப்பண். நாட்டுப்பண்ணா என்னது? ஜனகணமன நம்மளுடைய நேஷனல் ஆந்தம். அதையும் தவறில்லாமல் பிழை இல்லாமல் பாட கத்துக்கணும். ஏன்னா என்ன, மிஞ்சி போனா ஒரு 55 51 நிமிஷத்துக்குள்ளதானே அந்த பாட்டு வருது. இந்த சினிமா பாட்டு வந்து அந்த நடுவுல ஏதாவது வார்த்தை போயிட்டா கூட அது என்ன வார்த்தை அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அந்த அளவுக்கு இந்த ரெண்டு பாடலும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். முழுக்க தெரியலனாலும் வீட்டுல போய் நீங்க போன்ல யாரவங்க இருக்கும், உங்ககிட்டயும் சில பேர்கிட்ட கைபேசி இருக்கும், இல்ல உங்க வீட்டுல உங்களுடைய பெரிய மூத்த சகோதர சகோதரிகிட்ட கைபேசி இருக்கும், அதை போட்டு பார்த்து அந்த வார்த்தை என்ன, ஜாஹேவா காஹேவா அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். புரியுதா? அந்த அந்த எல்லா பாட்டும் நம்மளுடைய நாட்டுப்பண்ணா இருக்கட்டும், நம்ம தமிழ் தாய் வாழ்த்தா இருக்கட்டும், நன்றாக உச்சரிப்பில் பிழை இல்லாமல், அந்த வார்த்தை பிழை இல்லாமல் அழகாக பாடுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? தமிழ் தாய் வாழ்த்த தவறில்லாமல் பாடுங்கள். அதே போல நாட்டுப்பண்ணையும் எந்த பிழை இல்லாமல் பாட அனைத்து மாணவ மாணவிகளும் அந்த மாணவ செல்வங்களும் குழந்தை செல்வங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது இப்போ நம்ம பேசிட்டு இருந்தோம், கற்றல் திறன் எப்படி இருக்கிறது, அரசு பள்ளிகளில் எப்படி இருக்குது, தனியார் கல்லூரிகள்லயோ பள்ளிகள்ல எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அரசு பள்ளிக்கூடத்திலையும் பசங்க ரொம்ப நன்றாக படிக்கிறார்கள். அந்த அந்த நிறைய விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்கின்றோம். ஆனால் முக்கியமான விஷயம் அந்த கூட்டல் வகுத்தல் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எவ்வளவு தூரம் இருக்குன்னு அதற்காக ஒரு பயிற்சி வைக்கிறாங்க. அதையெல்லாம் நீங்க நன்றாக படித்துக் கொள்ள வேண்டும். கணிதம் எல்லாரும் படிக்கிறீங்க. அதை விட அதிகமாக நான் சொல்றது இன்னும் என்னன்னா, இந்த லீவ் லெட்டர் எழுத தெரியுமா எல்லாருக்கும்? அதான் விடுப்பு கடிதம், விடுப்பு, நாங்க ஊருக்கு போறோம்ன்றது மட்டும் இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, இங்கிலீஷ்லயும் எழுத தெரியணும், தமிழ்லயும் எழுத தெரியும். As I am suffering from fever cinema எல்லாம் பார்த்திருப்பீங்க. அது போல ஒரு விடுப்பு, நாங்க எங்களால அன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு என்னால் வர முடியவில்லை, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால நான் வர இயலவில்லை, எனக்கு ஒரு நாள் விடுமுறை தாருங்கள் அப்படின்னு நீங்க ஆசிரியரிடம் விண்ணப்பம் வைக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு கடிதத்தை தவறு இல்லாமல் நீங்க எழுதணும். அப்பதான் அது தமிழ் நீங்க ஒழுங்கா படிச்சீங்கன்னு அர்த்தம். அதே போல அதே கடிதத்தை ஆங்கிலத்தில் நீங்கள் தவறில்லாமல் எழுதணும். ரெஸ்பெக்டட் டீச்சர், ரெஸ்பெக்டட் பிரின்சிபல், வந்து as I'm suffering from fever, I was unable to attend my class on Tuesday, இந்த டேட் ஏதோ ஒன்று போட்டு kindly grant me one day leave. இந்த மாதிரி ஒரு கடிதத்தை தவறு இல்லாமல் நீங்கள் எழுத கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழிலேயும் ஒரு விடுப்பு கடிதம், அதே போல ஆங்கிலத்திலேயும் ஒரு லீவ் லெட்டர் எழுத தெரிந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு கலையே இல்லாததை நான் பாக்குறேன். எழுத தெரியல, ஒரு பேப்பரை கொடுத்தா எழுத தெரியல. என்ன எழுதுனா இப்ப எல்லாமே ஆன்லைன்ல நீங்க எதை அமுத்துனா ஒரு பாக்ஸ டிக் பண்ணிடுறோம். ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு வேலைக்கு போறீங்க, இல்ல நீங்க இதெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு கல்லூரி